ஏற்கனவே அதில் அவைத்தலைவராக இருந்தவர் அங்கு இருக்கிறார் கடந்த காலத்தில் எழுந்து நின்று பேச அமர்ந்தால் உடனடியாக பேச முற்பட்டால் அமருங்கள் கேள்வி நேரம் முடிந்தவர்கள் தான் அது என்று எங்களை பார்க்கவே மாட்டார் அந்த சபாநாயகர் நீங்களாவது அவர்களை பார்த்து சிரித்து பேசி அவர்கள் சொன்னதை கேட்டு ஒரு நடுநாயமாக இந்த சபையை நடத்தி கொண்டிருக்கிறீர்கள் உங்களுக்கே அவர்கள் நீங்கள் சொல்வதையும் கேட்காமல் தொடர்ந்து அவர்களை வெளியேற்றிய பிறகு முதலமைச்சர் அவர்கள் பெரும்பதைப்பு அவர்களை மீண்டும் அழைக்க வேண்டும் அவர்களோடு அவர்கள் உரையாட வேண்டும் என்ற எண்ணத்தோடு திருப்பி அழைத்தபோது மீண்டும் அவர்கள் அதே தவறுகளை செய்கிறார்கள் எனவே அவர்கள் கடந்த காலத்தில் எப்படி நடந்து கொண்டார் என்பது எங்களைப் போன்று இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர் நன்றாக தெரியும் எல்முனை அளவு கூட அவங்களிடம் ஜனநாயகம் இருக்காது ஆனால் இன்றைக்கு ஜனநாயகத்தோடு நடக்கிற இந்த அவையை சீர்குலைக்க அவர் முற்பட்ட காரணத்தால் பேரவையின் அலுவலகத்தில் நடைபெற விடாமல் இடைமறித்தும் பேரவையின் விதிகளுக்கு மாறாக அவையில் குந்தகம் செய்து வருவதாலும் சட்டமன்ற பேரவை விதி உள்விதி ரெண்டின் கீழ் இன்றைக்கு அவைக்கு வருகிருந்து கலவரத்தில் ஈடுபட்ட நபர்களை மட்டும் இந்த கூட்டத்தொடர் முழுவதும் அவர்களை சஸ்பெண்ட் செய்ய வேண்டும் என்ற தீர்மானத்தை முன்மொழிகிறேன் முதலமைச்சர் அவர்கள் நகராட்சி அமைச்சரவர்கள் நான் கொஞ்சம் மாறுபடுகிறேன் கூட்டத்தொடர் முழுவதும் தேவையில்லை இன்றைக்கு மட்டும் நீக்கி அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு தர வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன் தீர்மானத்தை அப்படியே முதலமைச்சர் அவர்களுடைய கோரிக்கையை மனதில் வைத்து அவை அவர்கள் தீர்மானத்தை மாற்றி வச்சு அவர்கள் கூட்டத்தொடர் முழுவதும் தேவையில்லை இன்றைக்கு மட்டும் வெளியேறினால் போரும் என்று சொல்லியிருக்கிறார் அவருடைய தீர்மானத்தை முன்மொழிகிறேன் நகராட்சித்துறை அமைச்சர் அவர்களின் தீர்மானம் பேரவையின் முடிவுக்கு விடப்படுகிறது ஏற்போர் ஆம் என்கிற மறுப்போர் இல்லை என்கிற மறுப்போரே இல்லை என்று கருதுகிறேன் மறுப்போரே இல்லை தீர்மானம் ஒருமனதாக நிறைவேறியது இன்று மட்டும் இன்று அவை நடவடிக்கையில் கலந்து கொண்டு அதிமுக சார்பாக இந்த அவையிலே கலந்து கொண்டு கோஷமிட்டு இந்த அவைக்கு குந்தகம் அழைக்கின்ற வண்ணம் செயல்பட்ட அனைவரும் இன்று ஒரு நாள் மட்டும் பேரவை பணிகளில் இருந்து நீக்கி வைக்கப்படுகின்றார்கள் பெருந்தன்மையோடு நடந்து கொண்ட முதல்வருக்கு உங்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்